ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி Rahi laddu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ராகி மாவு எடுத்துக்கோங்க.
லெமன் டீ கிடையாது, அப்பா வேறு டானிக் சாப்பிடு.
இது கூட தண்ணியும் தண்ணியில் லைட்டாக உப்பு சேர்த்து அந்த தண்ணியை வந்து மாவில் தெளித்து நம்ம புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவில் வந்து ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு அதை பிசைஞ்சிட்டு நம்ம இந்த மாவை எடுத்து இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. இது கூட நம்ம வேர்க்கடலையை சேர்க்க போகிறோம். வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலையாக எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையை மிக்சி ஜாருக்கு மாற்றி நான் பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட மண்டவெல்லமும் சேர்க்க போகிறோம். அதனால் அதையும் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வேக வச்ச ராகி மாவை எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றி அது கூட வேர்க்கடலை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அது கூட மண்டவெல்லமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணுங்கள். மூணும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம நார்மலாக உருண்டை பிடிச்சாலே அது வரும். ஆனால் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக ராகி மாவே நம்மளுக்கு ஹெல்த்தி. இதில் கூட இன்னும் வலு சேர்க்கறதுக்காக குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் வலு சேர்க்கறதுக்காக நல்லெண்ணெய்யோ இல்லை நெய்யோ சேர்த்துக்கோங்க.
வாயில் எல்லாம் வைக்க முடியல.
இதில் நான் வந்து நெய் சேர்த்துருக்கிறேன். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க எங்கள் வீட்டில்.
ம். சூப்பர்.
நீங்களும் செய்யுங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்து எனக்கு.